இன்றைக்கி வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அங்கே வந்துட்டு வேலை பாதி வேலை நடந்திருக்கு, பாதி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. அது இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அந்த அண்ணா. இப்போ அவங்களுக்கு தான் டீ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டீ இன்றைக்கி வேலையே அவ்வளோவா ஓடலை. சாய் ரெடி ஆகிடும், சாய் ரெடி ஆகிடும்.
പാൽ പൊടിച്ചുണ്ടാക്ക്, പാൽ തിളപ്പിക്കാൻ നിൽക്കും.
ம் ம் சமையல்ல அவருக்கா மேமா?
ആ പണി
ம் மேமா சாய் குடிச்சோ?
വിളിച്ചോ, ഡയപ്പർ വിളിച്ചോളെ.
ஆ டைப்பர் மாற்றி ம் ஃப்ரிட்ஜிட்டு இப்போ ஒரு குட்டி பிடிக்க.
കാപ്പി പോണാവല്ലേ?
ஆ பாப்பா எங்ககிட்டே இருந்தாங்க.
അത് നോക്ക്, വെള്ളം നോക്ക്.
ஆ நான் நோக்கிக்கலாம் மேமா. அதனால் என்னால் வேலை செய்ய முடியல. இப்போ சித்தி வாங்கிட்டு போகிறாங்க, நீ போயிட்டு சப்பா பூரி செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே மிஷினில் துணி போட்டிருக்காங்க, அதையும் போய் பாரு அப்படின்ட்டாங்க. மாமியார் வந்துட்டாங்க. அவ்வளோதான் வேலை செய்ய ஆள் வந்திருக்காங்க. என்னை வந்து சூப்பர்வைசர் வேலை பார்ப்பாங்க அவங்க எல்லாம். வேலை செய்கிறதுக்கு ஏன்னா ஒரு ஆள் தான் வந்திருப்பாங்க. ஆனால் இதை சூப்பர்வைஸ் பண்ணுறது நாலஞ்சு பேராக இருக்கும். காலையில் ஏற்றின விளக்கு இன்னும் அணையலை. இது பத்து மணி வரைக்கும் எரியும் இங்கெல்லாம். மணி பாருங்கள். காலையில் எழுந்து இந்த அடுப்பு இன்றைக்கி பற்ற வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா தெரியல, விறவெல்லாம் நனைஞ்சிருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் தண்ணி வச்சு கொடுத்தேன், எல்லோரும் குளிச்சு முடிச்சாச்சு. அப்புறம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த வேலையை நான் முடிச்சிட்டேன் காலையிலேயே. கொஞ்சம் இப்படி வச்சாதான் த ஆறும். டீ காலையில் அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். இதெல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இதில் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இனி தான் பூரிக்கு மாவு பிசையணும். அதுக்குள்ளே பாப்பா வந்துட்டு அடம் பிடிச்சிட்டாங்களா, அதனால் பாப்பா தூக்கிட்டு இருந்தேன். எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு ஒரு வேலையில் மாட்டிருந்ததுனால நான் பாப்பா பார்க்கும்போது இந்த வேலை நின்று போச்சு. சமையல் வேலை இனிமேல் தான் தொடங்கும். பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கான ப்ரிப்ரேஷன் போயிட்டு இருக்கேன். பரட்டிகிட்டு இருக்கேன் நான் தான். என்னை பற்றி ஒன்றும் பசிக்குதாடா அம்மா? இதோ ரெடி பண்ணியாச்சு. மணி பாருங்க ஒம்போதரை ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் நான் பூரியே பரட்டிகிட்டு இருக்கேன்.
Hello.
Hello, say hi.
உருளைக்கிழங்கு வெந்திருக்குங்களா? உருளைக்கிழங்கு வெந்திருக்கா? ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா. இது நம்ம வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலை.
Mama, the boy,
என்னம்மா அது வேணாம் பாட்டு, உன் திருவிளையாடு இதில் நீ காட்டாதீங்க போதும். அம்மா ஏற்கனவே நிறைய பார்த்துட்டேன்.
the five.
அவ்வளோதான் முடிய போகுது. சாப்பிட்டுட்டு இருக்காங்க வெளியில். இன்னும் ஒரு ரெண்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு அவ்வளோதான் முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு கறி அவ்வளோதான். வாங்க பூரி சாப்பிடலாம். எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் எல்லார் வீட்லேயும் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு டென் டென் தேர்ட்டி போல் வந்துடுவாங்க. எல்லார் வீட்லேயும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற ஸ்டோரிஸ் எல்லாம் எல்லோரும் ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் போயிடுவாங்க. போயிட்டு லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வருவாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்றது கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு போயிடுவாங்க. ஈவினிங் டீ எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வருவாங்க. ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே வருவாங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஒரு ஒன் ஹவர் கிட்டே இருந்துட்டு எல்லாரும் பேசிட்டு காசிப்பி அப்புறம் அது இதுன்னெல்லாம் நிறைய ஓடும். ஆனால் ஆக்சுவலி இதுதான் நல்ல லைஃப் இல்லை. சென்னையில எல்லாம் உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் நேரம் இருக்குங்களா? ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா உட்காந்து பேசுறதுக்கு லேடிஸ்லாம் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் ஒர்க்கு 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 எல்லாம் இல்லைன்னா மொபைல். இங்கே பாருங்க, யார் கையிலுமே மொபைல் இருக்காது. எல்லாரும் வேலை முடிச்சாங்களா வந்து உட்காந்து பேசுவாங்க. மறுபடியும் போயிட்டு வேலை பார்ப்பாங்க. மறுபடியும் வந்து எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. எங்கள் மாமியாருக்கு இங்கே தாங்க செட்டு. ஏன்னா காலையிலே அங்கே ஆறு மணிக்கெல்லாம் மொபைலில் தான் லைஃபே நடத்திட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் மாமியார் கையில் மொபைலே இருக்காது. ஏன்னா அங்கே வேறு ஆப்ஷன் இல்லை.
ആ ഓള് അതാ ആ കൊണ്ടോളൂ. വെറുതെ പോയിക്കോ. അന്നാ ഇയ്യ് അങ്ങോട്ട് പോയിക്കോ. എന്നിട്ട് നിങ്ങളുടെ കുട്ടിയെ ഇങ്ങോട്ട് കൊണ്ടുവന്നാൽ കുട്ടിയും കൊണ്ട് ഇങ്ങോട്ട് പോന്നോ. പൊക്കോ.
അല്ലല്ല, ഈ
ഈ ചെക്കൻ പോവാൻ കൊണ്ടാക്കില്ല.
കുട്ടിയുടെ പിന്നാലെ കൊണ്ടുവരാൻ പോയാൽ ശരിയല്ല. രണ്ട് കുട്ടിയുടെ
എന്താടാ ഇവൻ പോയില്ല, ഇവൻ അപ്പൊ തന്നെ പോയി.
ഊണുമ്പിലെ ഓട്ടമുണ്ട്.
ഫ്രിഡ്ജ് ശരിയാക്കും.
വാ,
പോരില്ല.
ഓടി വരുമോ?
ആ അവിടെ നോട്ടെ ഫ്രിഡ്ജിലാ വേറെ കുഴപ്പം കൊണ്ടൊരു കൂട്ടിക്കോട്ടെ. ഞാൻ പറഞ്ഞാ ഒരു പഴങ്ങൾ വെച്ചത്.
Five, six, seven, eight, nine,
സന്ധ്യ പറഞ്ഞു, സന്ധ്യ
seven, nine, nine.
നമ്മൾ അത്രയും ഇൻസൾട്ടല്ലേ, അല്ലെങ്കിൽ ഒന്നും.
இங்கே நடுவில் லஞ்ச் வேலையும் நடந்துகிட்டே இருக்குது. அதையும் பார்த்துட்டு தான் இதெல்லாம் நடக்குது. கொய்யாக்காய் இருக்குது, அதை கட் பண்ணலான்னு வந்திருக்கேன் நான். கொய்யாக்காய் வேணும், கொய்யா வேணும், வேண்டாம் ஒரெண்ணம் உண்டு. இங்கே பாருங்கள், எங்கள் மாமியார் சொல்லி அனுப்பிச்சாங்க. அங்கே இருக்காங்க. இந்த மாதிரிம்மா அது மூத்திடுச்சு, அணில் இல்லைன்னா எலி ஏதாவது கடிச்சிட்டு போயிடும், நீ போய் பறிச்சுட்டு வான்னாங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த மரம் வச்சுட்டு. ஆனால் எவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. அந்த பிப்ரவரி ஒன்று வந்துச்சுன்னா ரெண்டு பிரிச்சுட்டேன் ஃபைனலி. ரெண்டு வருஷத்து மரம். என் ஹஸ்பண்ட் வராங்க இந்த கொய்யாக்காக்காக. பலா மரம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. முருங்கை. எங்கள் நாத்தனார் கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போயிடுவாங்க. கிடச்சிது.
തേങ്ങ ഞ
നല്ല വാക്ക്.
അത് ഇന്ന വളർന്നത് ആയിട്ടില്ല ഒന്നും.
കടിച്ചോക്ക്.
കടിക്കാനൊന്നുമില്ല, കണ്ടറിയില്ല. ഇനി ആവാണ്ട് ഇത്. ഇനി വലുതാവും ഇത്.
ഇനി എന്താ?
ആവാം.
ഇതെന്താ പേരൊക്കെ?
ഉം.
அவ்வளோதான்.
കടിച്ചോക്ക്.
எங்கள் சின்ன மாமியாரும் வராங்க.
ഏ?
குழந்தைக்கா இது அந்த பழமா இது?
ആ ആ ഇത് കുഴന്തയ്ക്ക് കൊടുക്കണതാ.
ஆ
അമ്മ കയ്യിൽ പോക്ക് വന്നു, അമ്മയ്ക്ക് അന്ന് ഒഴിവുണ്ടായില്ല.
എന്താ ചെയ്യേണ്ടത്? അതെന്നാ പൊളിച്ചിട്ട് ഉണക്കിയാലോ?
പൊളിച്ചിട്ട് ആ, അത് തൊലിയൊക്കെ
ஆ
കട്ട് ചെയ്ത്.
എടുക്കണം. എന്നിട്ട് ചിപ്സ് മാതിരി സ്ലൈസ് ആക്കണം.
ആ, അത് എന്താ വലിയ പണി.
ஆ
കുട്ടൻ്റെ കുട്ടിക്കൊക്കെ അങ്ങനത്തെ പൊടിച്ച ഇത് പൊടിച്ചേക്കുന്നത് എടുത്തോളം നല്ല പഴുപ്പ്.
അമ്മ കഴിച്ചില്ല, കൊടന്ന പിന്നെ വരുന്നത് പിന്നെ മല്ലി
ഉം.
ആ മാമ പറഞ്ഞു കുപ്പിയില് വെള്ളം നിറയ്ക്കാൻ.
കൊണ്ട പിന്നെ എത്ര കേടാ അതൊക്കെ കൊണ്ടില്ല. പിന്നെ
ഉം.
എന്നാ
ഇതന്നെ പറഞ്ഞ കരുവിട്ടായിട്ടേ.
പിടിക്ക്, വെള്ളം നിറയ്ക്കാൻ.
വീട്ടിലായിട്ട് വരണൊക്കെ തന്നെ.
ம். அப்போ இங்கே வச்சுட்டீங்களே, பழுத்துறாது?
ഇത് കുട്ടി കൊടുക്കാൻ പറഞ്ഞ
.